ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மருவு சொற்கள். இந்த மருவு சொற்கள்னா என்ன மீனிங், அதுக்கப்புறம் இதுல எந்தெந்த மாதிரியான வகைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ பொதுவாக மருவுனா நம்ம ஊர் பேர்கள் தான் ஞாபகம் வரும். ஊர் பேர்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு ஸோ இதர இருக்கக்கூடிய சொற்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன உண்டுன்னா மரு அப்படிங்கிறது உண்டு. அப்போ ஃபர்ஸ்ட் ஊர் பேர்ல இருக்கக்கூடிய மரு என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோல பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதர சொற்கள்ல என்னென்ன மரு சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கட்டாயமா TNPSC இருந்து ஒரு கேள்வி இந்த மரு சொற்கள் இருந்து கேட்டுட்டே வராங்க. பெரும்பாலும் ஊர் பேர்கள்லேருந்து கேட்குறாங்க. நம்ம அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இதர சொற்களில் இருக்கக்கூடிய மருவு சொற்களும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணாதவங்க ஒரு லைக்கை போட்டு லிங்கை ஷேர் பண்ணி விட்டுருங்க. சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மருவுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சொல்லு இலக்கண முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். அதுவே காலத்துக்கு ஏற்ப காலம் வந்து பார்த்தீங்கன்னா மாறி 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 வரும்போது அந்த சொல் மாற்றி வழங்கப்படும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மருவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாங்க சொல்றாங்க, மருவுனா இலக்கணம் அப்படிங்கிற நெறியிலிருந்து நமக்கு சிதைந்து மக்களுக்கு எளிமையான முறையில, இப்போ ஒரு நீண்ட சொல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கப்பட்டிருக்கும். அந்த நீண்ட சொல் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்குல சுருக்கி சொல்லப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இதுதான் இலக்கண நெறியிலிருந்து எளிய சொல்லா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ மருவுக்கு என்ன மீனிங் வச்சுக்கலாம் அப்படின்னா மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையா புரிஞ்சுக்கலாம். அப்ப மரு என்றால் மாற்றம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஒரு முழு நீள சொல் அதை சுருக்கமா வந்து அழைக்கப்பட்டா அதுக்கு பேர் தான் மருவம். அது எந்த மாதிரி மருவா மாறி வந்திருக்கு, ஒரு சொல் என்னவா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் அடைஞ்சு அது மக்களால் எப்படி வழங்கப்பட்டு வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியா தப்பா இந்த மாதிரி மருவு சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தலாமா கூடாதா அப்படின்னும் போது காலத்துக்கு ஏற்ப இலக்கணம் அப்படிங்கிறது மாறிட்டே வரும். அப்போ அதைப்படி இந்த மருவு சொற்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நன்னூல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. ஏன்னா சூழலுக்கு ஏற்ப நம்ம இலக்கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரோம், அதை மாத்துறோம் அப்படின்னும் போது மருவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி வழங்கக்கூடிய சொல்லும் சரியானதுதான், அது மக்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தும் போது. ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துக்கு ஏற்ப ஒரு சில சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்போ வழங்கினது இப்போ வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருது. அது என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மருவுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எளிமை தான், வேற எதுவுமே இல்லை. ஸோ எளிமை அப்படின்னா இப்போ திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீளமா சொல்றோம். ஸோ திருநெல்வேலிக்கு பெயர் காரணம் இருந்தாலும் அதுக்கு பிறகு அந்த சொல் திருநெல்வேலியிலிருந்து நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுருக்கமா மாறுது. அப்போ நெல்லைங்கிற சொல்லு மக்களுடைய மனதில் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையா பதிந்துருது. அப்போ அந்த எளிமை காரணமாக தான் இந்த மருவு சொற்கள் அப்படிங்கிறதே பிறக்குது. அதுதான். ஸோ பேச்சு தமிழுடைய வேகத்துக்கும் ஓசையின் நேயத்திற்கும் ஏற்ப இந்த ஊரோடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாறி மக்கள் மனதில் வந்து நிலை பெறுது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது.
நல்லா ஞாபகம் வச்சுங்க, பொருளில் மாற்றம் ஏற்படாது. நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ரெண்டு சொல்லுமே ஒண்ணுதான், அதனுடைய பொருள் ஒண்ணுதான். திருநெல்வேலின்னு சொன்னாலும் சரி, நெல்லைன்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே அந்த ஊரை தான் குறிக்க போகுது. அப்போ பொருள் மாற்றம் ஏற்படாது. அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வடிவம் மட்டும்தான், எழுத்துக்கள்ல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் ஏற்படுது, பொருளில் மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிறத கிளியரா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, மக்களுடைய எளிமைக்கும் இலக்கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எளிமை தானே தவிர மற்றபடி மீறணும் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் கிடையாது. அதை மீறி நான் சொல்லணும் அப்படின்னா அந்த வரம்பை கடக்கணும் அப்படிங்கிற ஒரு அத்தியாவசியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்படலை. எளிமைக்காக மட்டும்தான் அந்த நெறியிலிருந்து மாறி வழங்கப்படுது. ஸோ இப்போ என்னென்னலாம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெரிய ஊர்களாக இருந்தது. இந்த காலத்துல, இந்த நவீன காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னவா மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சது உதகமண்டலம் அப்படிங்கிற இந்த சொல்லு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்குல என்னன்னு சொல்றோம் அப்படின்னா உதகை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது பேச்சு வழக்கிலையும் குறிப்பிடுறாங்க உதகை அப்படிங்கிறத, இலக்கியத்திலும் சொல்றாங்க. இப்ப நவீன காலத்துல செய்தித்தாள்கள்ல குறிப்பிட போது கூட நம்ம உதகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தது, அல்லது அந்த உதகமண்டலத்துல இருந்து ஊட்டி அப்படின்னு சொல்லும் போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எளிமையா தெரியுது. அடுத்தது கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவை அப்படின்னு சொல்லிட்டு மாறி வருது. இந்த கோயம்புத்தூர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சு அப்படின்னா கோவன்புத்தூர் அப்படின்னு இருந்தது. அப்போ இந்த கோவன்புத்தூர் அப்படிங்கிறது கோயம்புத்தூரா மாறுது. இந்த கோயம்புத்தூர்ல இருந்து தான் என்ன வருதுன்னா கோவை அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. திருச்சிராப்பள்ளி, திரிசிரபுரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ திரிசிரபுரம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்சி தான் குறிக்கும். ஸோ அப்போ திரிசிரபுரம் அப்படிங்கிறதுல இருந்து திருச்சிராப்பள்ளி வந்து, அந்த திருச்சிராப்பள்ளி இப்ப திருச்சி அப்படின்னா மக்கள் மனசுல வந்து பார்த்தீங்கன்னா நிலை பெற்றுருச்சு. அடுத்து நாகப்பட்டினம் அப்படிங்கிறது நாகை. இங்க சென்னப்பப்பட்டினம், சென்னப்ப நாயக்கர் அப்படிங்கிறவருடைய பேர் நினைவா வந்து பார்த்தீங்கன்னா சென்னப்பப்பட்டினம் அப்படிங்கிற இந்த ஊரு தான் என்னன்னு அழைக்கப்படுதுன்னா சென்னை அப்படிங்கிறது அழைக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்யும் போது இந்த சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கும். அப்போ ஸோ சென்னப்பப்பட்டினம் இது வந்து பார்த்தீங்கன்னா மாறி சென்னப்பட்டினம், இதுதான் இப்ப சென்னை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை ஆட்சி செய்த அந்த நிலத்துடைய உரிமையாளரா இருந்த அந்த டைம்ல அந்த அரசரா இருந்த சென்னப்ப நாயக்கர் அவருடைய நினைவாதான் இந்த சென்னை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. அப்ப சென்னப்ப பட்டினம் அப்படிங்கிறது வந்து தான் சென்னை அப்படிங்கிறது தோன்றி வரக்கூடிய மருவு சொல்லா இருக்கு. ஸோ அடுத்ததா இப்ப பார்த்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஊர், அதான் மாநகரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடும். இப்போ ஆன்மீக மற்றும் கோவில் நகரங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்துல பேர் இருந்தது, தற்காலத்துல என்ன பேர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடமூக்கு அப்படிங்கிறது பழங்காலத்துல இருந்த பேருங்க. இந்த குடமூக்கு தான் என்னவா மாறுச்சுன்னா கும்பகோணம் அப்படின்னு மாறுது. நல்லா புரிஞ்சுங்க, இது பழமையான பேரு. இதுல இருந்து கும்பகோணம் அப்படிங்கிறது வருது. இந்த கும்பகோணத்துல இருந்து குடந்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா மருவுச்சொல் வருது.
இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப தற்காலத்தை வழங்கக்கூடிய மருச்சொல்னு கேட்டாங்கன்னா குடந்தை. அதுக்கு முன்னாடி கும்பகோணம். பழையமையான பேர் என்ன கேட்டாங்கன்னா குடமூக்கு அப்படிங்கிறது. தஞ்சாவூர் அப்படிங்கிறது தான் தஞ்சை அப்படின்னு சொல்றோம். இந்த தஞ்சாவூர் அப்படிங்கிற பேருக்கு முன்னாடி பழங்காலத்துல என்ன பேர் இருந்துச்சுன்னா தஞ்சாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. சில இடங்கள்ல தன்செய்யூர் அப்படின்னு சொல்லி கூட குறிப்பிடுவாங்க. அப்ப தஞ்சாக்கூர் அப்படிங்கிறதுல இருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல இருந்து தஞ்சை, சில சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்செய்யூர் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அடுத்து காஞ்சிபுரம் அப்படிங்கிறது இலக்கியங்கள்ல காஞ்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. திருநெல்வேலி அப்படிங்கிறதுடைய ஊர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெல்லையம்பதி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அந்த நெல்லையம்பதியிலிருந்து தான் சுருக்கமா நெல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருச்செந்தூர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை திருச்சீர் அலைவாய் அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடும். அப்போ இந்த திருச்சீர் அலைவாய் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூருடைய சுருக்கம் செந்தில். முருக கடவுளுடைய இன்னொரு பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செந்தில் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ திருச்சீர் அலவாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை கூடக்கூடியது. திருமுருகாற்றுப்படை இது மட்டும் இல்ல, திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திருவேரகம், குன்றுதோறாடல் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருமுருகாற்றுப்படை அறுபடையோட பெயர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும். அதுல இருந்து காலத்துக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பெயர்கள் மாறி வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன கேள்வினா, இந்த மாதிரி இப்ப நம்ம பேர் பார்த்தோம்ல, இதுல திரு ஆவினன்குடி அப்படிங்கிற இந்த ஊர் பெயர் தற்போது என்னென்னு அழைக்கப்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இப்போ ஊருடைய பெயர்கள், ஆன்மீக நகரங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலங்கள், ஒரு குறிப்பிட்ட நிலங்கள்லாம் சேர்ந்து மண்டலமாவோ அல்லது நாடுகளாவோ வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டதா இருக்கும். அப்போ ஒரு பெரும் பகுதி அப்படிங்கிறது நகரத்தை விட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம என்னன்னு சொல்றோம்னா மண்டலம் அல்லது நாடுகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். இப்ப பாண்டிய நாடு அப்படிங்கிற நாடு தான், நல்லா புரிஞ்சுங்க, பாண்டியன் ஆண்ட நாடு, அதான் பாண்டிய நாடு. இது எந்த பேரில் அழைக்கப்படுதுன்னா பாண்டி நாடு அப்படின்னு சொல்றோம். இப்போ மூவேந்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கூட அடிஷ்னலா வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்களும் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படிங்கிறதுல நம்ம என்ன சொல்றோம், வெறும் சேர நாடு. அதுக்கு பாண்டி நாடுனா பாண்டி நாடு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். தொண்டைமான் நாடு அப்படிங்கிறது தான் தொண்டை நாடு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். அப்போ இந்த மூவேந்தர்கள் ஆட்சி செய்த பகுதிகள், அந்த நிலத்தோடைய பெயர்கள் இப்ப எந்த மாதிரியான மாற்றங்களை அடைந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ பாண்டியன் நாடு தான் பாண்டி நாடுன்னு மாறுது. சோழன் நாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க, சோழன் ஆட்சி செய்த நாடு அதுதான் சோநாடு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களையும் குறிப்பிடுறாங்க. அடுத்து சேரளம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேரளம் தான் என்னவா மாறிச்சு, சேலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சேலம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா சேரளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேரளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. நல்லா புரிஞ்சுங்க, சேரளம் என்றால் முதன்மை எதை தான் குறிக்கும்னா கேரளத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். ஏன்னா சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி அப்படிங்கிறது கேரளா அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ஸோ நமக்கு சேலத்திலிருந்து அதை தாண்டி இன்னும் மேற்கில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள் கொங்கு பகுதிகள்னு சொல்றோம். அந்த பகுதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா சேரர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். அதன் காரணத்தால சேரளத்தை இருந்து சேலம் வந்ததுன்னு சொல்லுவாங்களே தவிர சேரளம் என்பது இன்றைய கேரள பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கக்கூடியது. அப்ப சேரளம் என்பது கேரளம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடிய மாநில பெயர். இது தொண்டைமான் நாடு அப்படிங்கிறது தான் தொண்டை நாடு. மலையமான் நாடு மல்லாடு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த மல்லாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எங்க இருக்குதுன்னா திருக்கோவிலூர் அப்படின்னு சொல்லுவோமா, இப்ப நவீன காலத்துல சொல்றோம். அந்த திருக்கோவிலூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா மலையமான் நாடு. அதனுடைய மருவு தான் மல்லாடு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்ததான் ஒலிப்பு முறையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள். உச்சரிக்கிறோம்ல, அந்த உச்சரிப்புல வந்து பாத்தீங்கன்னா சில ஊர் பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுருக்கமா நம்ம அழைக்கிறோம். அந்த மாதிரி வெறும் ஒலிப்புக்காக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பெயர்கள் மாறி அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மன்னார்குடி அப்படிங்கிறது மண்ணை அப்படின்னு சொல்றோம். விருதுநகர் அப்படிங்கிறது விருதை அப்படின்னு சொல்றோம். நல்லா புரிஞ்சுங்க, விருதுநகருக்கு தான் மருவுச்சொல் வந்து பாத்தீங்கன்னா விருதை. சில பேர் விருதை என்றால் விருத்தாச்சலம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்போ அது கிடையாது. விருத்தாச்சலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பேர்னா விருத்தம் அசலம். விருத்தம் என்றால் முதுமை அப்படின்னு அர்த்தம். அசலம் என்றால் மலை அல்லது குன்றத்தை குறிக்கக்கூடிய வடமொழி சொற்கள். இந்த ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா வடமொழி. அப்ப விருத்தாச்சலம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா ஒரு வடமொழி சொல். விருத்தம் என்றால் முதுமையும் அசலம் என்றால் மலை அல்லது குன்றத்தை வந்து பாத்தீங்கன்னா குறிக்கக்கூடியது. இதனுடைய பேர் விருத்தாச்சலத்துக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருமுதுகுன்றம் அப்படிங்கிறது தான் இதுக்கு தமிழ்ல பேர் அர்த்தம். இப்ப விருத்தாச்சலம்ங்கிறது என்ன பேருன்னு கேட்டாங்கன்னா வடமொழி. அதே போல திண்டிவனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வடமொழி சொல். ஓகே, அந்த திண்டிவனத்துக்கு சரியான தமிழ் பேர் என்ன? வனம் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஆரண்யம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இது இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வடமொழியிலிருந்து தமிழ்ல வழங்கி வரக்கூடிய சொற்கள். அதுக்கு காடு அப்படிங்கிறது தான் பொருள். அப்ப திண்டிவனம் அப்படிங்கிற இந்த சொல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி விருத்தாச்சலத்துக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். ஸோ அடுத்தது மயிலாடுதுறை அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் இந்த மாதிரி பேர் வருதுன்னா, நமக்கு மயிலாடுதுறை எங்க அமையுதுன்னா காவேரி கரையில வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். அப்போ இந்த ஆற்றங்கரையோரம் வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைக்காக மக்கள் பயன்பாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்காக என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா படிக்கட்டுகள் அமைஞ்சிருப்பாங்க. அப்ப நீர்ல படிக்கட்டு இருந்தா அதை துறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா மயில் ஆடுமா, அதனால அந்த ஊருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. இப்ப இந்த மயிலாடுதுறை அப்படிங்கிறது நம்ம முழுசா சொல்லாம என்னன்னு சொல்றோம்னா ஒண்ணு மாயூரம் அப்படின்றோம் அல்லது மாயவரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதான் மாயூரம் அல்லது மயூரம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. புதுச்சேரி எல்லாருக்கும் தெரியும், புதுவை அப்படின்னு சொல்றோம். அதுவே பாண்டிச்சேரின்னு கேட்டாங்கன்னா பாண்டி அப்படின்னு சொல்றோம். வண்ணார்பேட்டை அப்படிங்கிறது வண்ணை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இது போலதான் சையத் தாவூத் கான் பேட்டை, இது என்ன பேர்ல அழைக்கிறாங்க அப்படின்னா சைதாப்பேட்டை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சைதாப்பேட்டையோட சுருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ மாநகரங்கள் எப்படி இருக்கும், மண்டலங்கள் எப்படி இருக்கும், ஆன்மீக நகரங்கள் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஊர் பெயர்கள்லாம் எப்படி மருவி வந்தது, அதே மாதிரி ஒழிப்பு முறையில வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் ஏற்பட்ட ஊர்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பிறமொழி தாக்கம், ஸோ அந்த வேற்று மொழியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ரூல் செய்யும் போது இங்க இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள் என்னவா மாறி இப்போ அழைக்கப்படுது அப்படிங்கிறதையும், அதுக்கு முன்னாடி இருந்த பேர் என்ன, தற்போதைய பேர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் காளிக்கோட்டம் அப்படிங்கிற பெயர், ஓகேவா? இந்த காளிக்கோட்டம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்கத்தாவை குறிக்குது. ஸோ இந்த காளிக்கோட்டம் தான் ஆங்கிலேயர் காலத்துல கல்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்குது. வெஸ்ட் பெங்காலுடைய தலைநகராக இருக்கக்கூடிய கல்கட்டா, அதுக்கு முந்தைய பேர் காளிக்கோட்டம். அதே போல கள்ளிக்கோட்டை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கள்ளிக்கோட்டை அப்படிங்கிறது தான் நமக்கு அரபு மற்றும் ஆங்கிலம் இந்த ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா கலந்த கலவையால காலிக்கட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது திருவிதாங்கோடு அப்படிங்கிற இந்த பெயர் தான் என்னவா மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆங்கில உச்சரிப்புக்கு ஏற்ப ட்ரிவாங்கூர் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. ஸோ தரங்கம்பாடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்களால டிராங்குபேர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய ஊரா மாறுது. அழகாபுரி அப்படிங்கிறது தமிழ அழகை அப்படின்னு சொல்லிட்டு எளிமைப்படுத்தப்பட்டது. அப்போ பிறமொழி ஆட்சியாளர்கள் அல்லது பிறமொழி தாக்கத்தின் விளைவாக ஊர் பெயர்கள் எந்த மாதிரி மாறி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். அடுத்ததா இலக்கியங்கள்ல பழைய ஊர்கள் இருக்கும்ல, அந்த ஊர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சங்க இலக்கியத்துல உறையூர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறந்தை அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி அழைக்கப்படுது. ஓகே, இப்போ நம்ம உறையூர்னு சொல்றோம், ஆனா அதுக்கு முந்தைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உறந்தை. அதே போல கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கருவை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இது முழு பேரு, இதனுடைய சுருக்கம் தான் கருவை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. திருவாடுவதுறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மருவி துறைசை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. குற்றாலம் குத்தாலமா மாறுச்சு. இதே மாதிரி குத்தாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துல. ஆனா குற்றாலம் அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் வரும்போது குத்தாலம் அப்படின்னு சொல்றாங்க. வைகுந்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்டம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆளப்படுது. இது தாண்டி ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்னு என்ன இருக்குன்னா புள்ளிருக்கு வேலூர், திருமறைக்காடு, இந்த ரெண்டும் எந்த ஊர் பெயர்கள் அப்படிங்கிறது சொல்லுங்க. இது பழைய தமிழ் பேரு. காடு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையா வடமொழியில வந்து என்னன்னு குறிப்பிடுவாங்க சொன்னா, ஒண்ணு வனம்னு சொல்லுவாங்க, இல்லது ஆரண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. மலையா இருந்தா அசலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது சலம் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். இப்போ இங்க காடுன்னு இருக்குங்க, காடுன்னு இருந்தா நமக்கு வனம்னு வரணுமா அல்லது ஆரண்யம் வரணுமா அப்படிங்கிறத சொல்லுங்க. இது நம்ம பள்ளி பாட புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க இந்த ரெண்டு ஊர் பெயர்கள் என்ன அப்படிங்கிறது.
ஸோ இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊரும் பேரும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் வந்து முடிச்சிருப்போம். அதாவது மருவு சொற்கள்ல ஊரும் பேரும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இது போல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேற என்னென்னலாம் மருவு சொற்கள் இருக்குது, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய அந்த ஊர் பேரை தவிர மீதி இருக்கக்கூடிய சொற்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ புதுசாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதில் என்ன தோணுது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். Thank you all.